அகாடமியோட ஃபவுண்டர் கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் vastu co founder, Andal vastu அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம்னா? எல்லாம் டேரெக்டாக இனிமேல் கண்டென்ட்டு தான். ஆனால் சின்ன விஷயம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். தர்மபுரியில் இடம் இருக்குது, நிச்சயமாக இடம் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். சேலத்தில் 2 வீடு ஒரே மாதிரி வீடு கட்டினது சூப்பராக இருக்குது. அதாவது 700 700 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. தனித்தனி வீடு ரொம்ப அட்டகாசமாக. சேலத்தில் வீடு வேணால் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி சென்னையில் கூடுவாஞ்சேரியில் வந்து இடம் வேணும் அப்படின்னா ஒரு சூப்பரான இடம் இருக்குது, நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அது கூடுவாஞ்சேரியில் இடம் இருக்கிற மாதிரியே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி அப்படிங்கிற ஊரில் ஒரு கட்டின பில்டிங்கே இருக்குது. நிச்சயமாக கால் பண்ணுங்கள் உங்களை வேணுங்கிறவங்க. அது மாதம் வந்து 1 லட்ச ரூபா வருமானம், வாடகை வருமானமே வரக்கூடிய அட்டகாசமான இடம். பணம் இருக்கிறவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் நிச்சயமாக. அதே மாதிரி வடவள்ளியில் ஒரு இடம் இருக்குது, என்னுடைய தங்க இடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெங்களூரில் அவங்களோட இடம் இருக்குது. நிச்சயமாக இந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னா 100% கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நல்ல இடத்த வாங்கி தரேன். இதில் வந்து எந்த இதுவும் கிடையாது. நேராக பார்ட்டியாச்சு நீங்களாச்சு, அவ்வளோதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். நமக்கு எந்த வித விஷயமும் இல்லை. நேராக பார்ட்டி நீங்கள் த்ரூட்டு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. நம்மளால் முடிஞ்சால் நல்ல விஷயத்த பண்ணுறோம். ரெண்டாவது அப்டேட் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் என்னுடைய சென்னையிலேருந்து என்னுடைய மிகப்பெரிய தோழி ஒருத்தி இருக்கா. அவங்களுக்கு கிழக்கு பார்த்த மனை. இப்போ கிழக்கு பார்த்த மனையில் தான் நம்ம டிராயிங் போட்டு கொடுத்துருக்கோம். சூப்பராக, அதாவது ஆக்சுவலாக கட்டிட்டாங்க, நம்ம எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டோம். அந்த வீட்டில் வடமேற்கில் டாய்லெட் போட்டிருந்தாங்க. நான் வந்து போய் போடக்கூடாது, வடமேற்கில் டாய்லெட் போடாதம்மா, எடுத்துருமா அப்படின்னா எடுத்துட்டாங்க. வீடு பக்காவாக வாஸ்துப்படி எல்லாம் ஜம்முன்னு கட்டியாச்சு. இப்போ என்னுடைய கேள்வி, சாதாரண மனை, கிழக்கு பார்த்த மனையில் சாதாரண மனை, இந்த சாதாரண மனையை ஒரு தெருக்குத்து மனையாக மாற்ற முடியுமா சார்? சாதாரண மனை, அதாவது தெருக்குத்து, தெருத்தாக்கம், தெருப்பார்வை, ஏதோ ஒன்று சொல்கிறீங்களே, எனக்கே தெரியல வாஸ்துல. இப்போல்லாம் நிறைய பேர் நமக்கு கமெண்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன, நான் என்றைக்குமே நான் சொல்கிறேன், நான் யாருமே தயவு செய்து பயப்படாதீங்க. நான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், பிரம்மஸ்தானத்தை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலை. பிரம்மஸ்தானங்கிறது இந்த இன்ட்டுவோட சேர்ந்து வரக்கூடிய விஷயந்தான். மனையை வந்து 9ஆக பிரிச்சுக்கலாம், அவ்வளோதான். மனையும் 9ஆக பிரிச்சுக்கலாம், நீங்கள் பில்டிங்கும் 9ஆக பிரிச்சுக்கலாம். இப்போ என் கருத்து என்னென்னா, நான் சொன்னேன் வீடியோவில் என்ன சொன்னேன் அப்படின்னா, 3 வாசல் வச்சா என்ன தப்பா அப்படின்னு நான் கேட்டதுன்னு அர்த்தம் அது கிடையாது. நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் தான் புரிஞ்சுக்கணும். என் வீட்லேயே 3 வாசல் வச்சுருக்கேன். நான் யாரையும் குழப்பணும்னு இல்லை, பயப்படணும்னு இல்லை. நான் வந்து வாஸ்து ஏன் கற்றுக்கணும் கற்றுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தாண்டி என் வீட்லேயும் 3 வாசல், என்னுடைய சொந்த வீட்டில் 3 வாசல் வச்சுருக்கேன்னு நான் சொல்கிறேன்.
ஏன் வீட்டில் 3 வாசல், ஏன் 4வது வாசல் வைக்க முடியல? ஏன்னா அதில் பீம் மாட்டிக்கிச்சு, பெரிய பீம் மாட்டிக்கிச்சு. நான் எப்பயுமே ஒரு டிராயிங் போடுறேன்னு வச்சுங்க, நான் 4 உச்ச வாசலையும் திறந்து விட்டுருவேன். அவங்களுக்கு யோகம் எங்கிட்டோ வரட்டும், நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் நம்ம செய்கிறோம். நான் 2 வாசல் தான் வைக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டேன். 4 உச்ச வாசலையும் திறந்து விட்டுருவேன் என் டிராயிங்கில். அந்த போட்ட டிராயிங்கில் அந்த பையன் கிழக்க திறக்க விட்டுட்டான், நானும் கொஞ்சம் கவனிக்க விட்டுட்டேன், அது அப்படியே போயிடுச்சு. அந்த டிராயிங்கை வச்சு அடித்து பேசுகிறாங்க. நான் அதுக்குள்ளே வரல. பிரம்மஸ்தானத்தை கண்டு, அதாவது ஒரு மனைக்கு வந்து எப்படின்னா ஒரு 60க்கு 40 மனை இருக்கு. அந்த 60க்கு 40 மனையில வீடு தனியாக கட்டணும், பிரம்ம ஃபேக்ட்ரி தனியாக கட்டணும். இதுதான் விஷயமே. வீட்டையும் ஃபேக்ட்ரியும் ஒன்றா கட்டக்கூடாது. அதான் அன்னைக்கு வீடியோ போட்டது. சார், இந்த 60க்கு 40 மனையில் நீங்கள் வீடு தனியாக மனை தனியாக பிரம்மஸ்தானம் போட முடியுமா சார்னா, இப்போ ஒரே மனையாக எடுத்து நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா அது தப்பாக போயிடும், பிரம்மஸ்தானத்தில் மாட்டிக்கும் வீடு. பிரம்மஸ்தானம் உண்மையான்னு கேட்டால் உண்மை, நான் அதுக்குள்ளே வரல. ஆனால் ஒரு வீட்டில் டாய்லெட் போட்டால் 5 மார்க் போச்சு, ஒரு வீட்டில் படி போட்டால் 5 மார்க் போச்சு, ஒரு வீட்டில் செப்டி டேங்க் போட்டால் 5 மார்க் போச்சு, ஒரு வீட்டில் பிரம்மஸ்தானம் இல்லைன்னா 5 மார்க் போச்சு. அதுக்குண்டான பாதிப்பு தான். நான் பயமுறுத்தலை, மக்களை வந்து பயமுறுத்தக்கூடாது. எந்த விஷயத்திலும் நம்ம தான் வாஸ்து கன்சல்ட்டுன்னு பெரிய ஆளுன்னு சொல்றோம்னாலும் அந்த பயமுறுத்தக்கூடாது யாரையுமே. ஒரு கிளைண்ட்டை போய் பயமுறுத்துறது, ஒரு வாடிக்கையாளரை பயமுறுத்துறது, அதே மாதிரி மக்களை போய் பயமுறுத்தவே கூடாது. ஒன்றும் பயப்படாதீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயம். மக்கள் வந்து இன்னைக்கு அவங்க பல நிலைப்பட்ட ஒரு தினமும் தூங்கி எழுந்தோடனே அவங்க இஎம்ஐ கட்டுறதுக்கும் ஒரு சில விஷயங்கள்ல பெரிய லெவலில் கடன் சுமை, வாங்கின இடத்துல பணம் தர முடியாது, நோயோட வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே இருக்கு. அவங்கள்ட்ட நம்ம தேவையில்லாம ஒரு சில விஷயங்களை உருவாக்கி மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி செய்யக்கூடாது. அதான் என்னுடைய கருத்து. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என் வீட்டில் 3 வாசல் வச்சிருக்கேன், ஆனா நான் 2 வாசல் தான் திறப்பேன், ஒரு வாசல் சாத்திக்குவேன்னு சொல்றேன். நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. நான் வந்து லைவ் போடுறேன், நிச்சயமா போடாமல் இருக்க மாட்டேன், ஒரு நாள் போடுவேன், லைவே போடுறேன். இப்போ நான் இருக்கிற இடம் 3 இடம். இப்போ நான் இருக்கிற இடம், இந்த பேசிட்டு இருக்கிற இடம் ஒரு டாய்லெட்டு, இந்த ஹாலில் வடமேற்கு டாய்லெட்டு. நான் நிச்சயமா எடுப்பேன், எடுக்காம இருக்க மாட்டேன். உங்களுக்கு சொல்றது தான் எனக்கும் பிரச்சனை. எங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கு டெய்லியும். அப்போ வடமேற்கு பாத்ரூம், இப்போ வடமேற்குல பாத்ரூம் ஒரு ஹாலில் கட் பண்ணி போட்டேன் வடமேற்கு பாத்ரூமை. இந்த ஹாலில் வடமேற்கு பாத்ரூமை கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஹால் வந்து வடமேற்கு கட் ஆகுது. கட்டானா பிரச்சனை தான். எனக்கு தொழிலில் பிரச்சனை, எங்கள் டீமுக்குள்ளே எனக்கு கட்டாக பிடிக்காது. ஏன் நான் சொல்கிறேன்னா, எல்லாரும் ஆண்டாள் வாஸ்து எல்லா வாஸ்துலையுமே வடமேற்குல டாய்லெட் போடுவாங்க. நான் டாய்லெட் போடக்கூடாதுங்கிறேன். இப்போ அதுவே எனக்கு எங்கள் டீமுக்குள்ளேயே பிரச்சனை. கைலை சார் வந்து ஏதாவது சொல்கிறான்டா, அவன் சும்மா லூசு அப்படின்னு என்னை திட்டுற ஆளும் இருக்காங்க. நான் உண்மையை தான் பேசுகிறேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என் டாய்லெட் அந்த டாய்லெட் போட்டால் மட்டும் இல்லை, ஒரு இடத்த ஒரு சதுரமாக இல்லாமல் கட் பண்ணுறீங்க அப்படின்னா அது பாதிப்பு தான்.
உண்மையாக பேசுகிறேன். அது எங்கிட்டோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு 20 வருஷமாக கிடக்குது ஒரு பிரச்சனை, சம்மந்தமே இல்லாத பிரச்சனை. அந்த பிரச்சனையை இப்போ தூசி தட்டி எடுக்கிறாங்க. 22 வருஷமாக விட்டுவிட்டு இப்போ தூசி தட்டி எடுக்க போகிறேன். இப்போ நான் கோர்ட்டுக்கு போக போகிறேன். ஞாபகம் வச்சுங்க. இந்த வடமேற்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாராக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் சரி, அது நீங்களாக இருந்தாலும் சரி, அது டாய்லெட் போட்டிருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரூமை கட் பண்ணி போட்டிருந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான். எனக்கு மட்டும், நான் மட்டும் சொல்கிறேன், எனக்கு மட்டும் இருந்தால் கிடையாதுன்னு இல்லை, எனக்கும் பாதிப்பு தான். அது உண்மையே பேசுகிறேன். நான் யாரையுமே கொஞ்சம் தவறாக பேசணுங்கிற எண்ணத்தில் பேசுகிறதே கிடையாது. மக்களை வந்து பொதுவாக பார்க்கக்கூடியவங்களை வந்து பயமுறுத்தக்கூடாது. நிச்சயமாக இன்றைக்கி ஒரு 2-3 நாள் இந்த பாத்ரூமை உடச்சி எடுத்துருவேன். ஆக்சுவலாகவே உண்மையை பேசுகிறேன். நான் வந்து உண்மை தான் சொல்கிறேன். சார், நீங்கள் வந்து இரும்பு போட்டிங்கன்னா நான் என் வீடு 3 மாடி வீடு லைவில் பாருங்கள், வேணால் இரும்பு போட்டிருக்கேன். நான் ஒரு நாள் லைவே போட்டிருக்கேன். மரம் போடக்கூடாமல் நான் இரும்புலே டப்பா சேனலில் எல்லாமே செஞ்சு போடுவேன். இதுதான் உண்மை. நம்ம உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் பாட்டு நான் வந்து எல்லாம் தேக்கு மரத்துலேயும் அப்படியே சந்தன மரத்துலையும் நான் வீடு கட்டிக்கிட்டேன், நான் என்ன வருது யோசனை பண்ணி பாருங்கள். பொதுவாக எல்லாருக்கும் உள்ளது தான் எனக்கும், எனக்கும் உள்ளது தான் எல்லாருக்கும். எந்த இடத்த பாதிப்பு பண்ணுறீங்களோ அந்த பாதிப்பு பாதிப்பு தான். அப்போ இந்த முட்டிக்காலு கீழே பிரச்சனை, ஒரு சாதாரண விஷயம். ட்ரெயின் வந்து நின்றுச்சு, நின்று அந்த ஸ்டேஷன் விட்டு கிளம்புது. நான் அப்போ தான் திடீர்னு விழிக்கிறேன், ஐயோ ஸ்டேஷன் விட்டு கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேக் எடுத்துட்டு டக்குன்னு இறங்குற வண்டி ஸ்லோ ஸ்பீடு ஆயிடுச்சு. அப்போ காலில் லேசாக வந்து இறங்கல, காலில் அமுக்க வந்துருச்சு. அந்த கால் வலி போவனாங்குது. முட்டிக்காலு கீழே பிரச்சனை. யாராக இருந்தால் என்னங்க, வடமேற்குல ப்ராப்ளம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முட்டிக்காலு கீழே ப்ராப்ளம், அவ்வளோதான் விஷயம். அது எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும், யாருக்கா இருந்தாலும் பொருந்தும். அப்போ ஒரு பகுதியை கட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எங்கள் ஆண்டாள் வாசு டீம்லேயே வடமேற்குல டாய்லெட் போட்டிருக்காங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. எங்கள் டீமில் உள்ள மெம்பரும் போட்டிருக்காங்க, நானும் தான் போட்டிருக்கேன். நானும் தானே ஆண்டாள் வாசு கோபவுண்டரு, நானும் தானே போட்டிருக்கேன். ஆனால் அந்த போட்டதை மாற்றினதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது உச்சப்பகுதி. அந்த உச்சப்பகுதியில் போய் நம்ம டாய்லெட் போடுறது தவறு, அவ்வளோதான் விஷயமே. Simple concept. மாற்ற முடிஞ்சால் மாற்றிக்கிங்க, இல்லை மாற்றலைன்னா அப்படியே நம்ம இருக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம 2 மாதம் அந்த கால் வலி தாங்க முடியல, அந்த நரம்பு வந்து நான் வைத்தியர்கிட்ட தான் மதுரைக்கு போகணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பாத்ரூமை எடுத்து பாத்ரூமை என்ன தான் நடக்குது அப்படின்னு நான் செக் பண்ணி இப்போ நான் நாளைக்கு 2 நாள் அந்த பாத்ரூமை காலி பண்ணிடுவேன். இதே நிற்கிற இடத்துல பாத்ரூம் இருக்காது பாருங்க வேணா, நான் உண்மையாக பேசுகிறேன், இதுதான் உண்மை. நான் வந்து மக்களை வந்து பயமுறுத்தணும் இது பண்ணணுங்கிற விஷயம்லாம் கிடையாது.
நீங்கள் பிரம்மஸ்தானம் சரியாக அமைச்சிங்கன்னா 15 மார்க்கு கூட, பிரம்மஸ்தானம் அமைக்கலைன்னா 15 மார்க்கு இல்லை. அவ்வளோதான் கான்செப்ட். ஒரு வீட்டுக்குள்ள இப்போ டாய்லெட் போட்டிருக்கோம், அப்போ 5 மார்க் போயிடுச்சு, அவ்வளோதான். படிக்கட் போட்டிருக்கோம், 5 மார்க் போயிடுச்சு. 100% 100% நான் வாஸ்து 100க்கு 100% வீடு கட்டி தருவேன் அப்படின்னு சொன்னால் டுபாக்கூர்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுங்க, என்னாலையும் முடியாது. நான் 40% 100% கட்டி தரலாம், அவ்வளோதான் விஷயம். அப்போ செப்டிக் டேங்க் நிச்சயமாக போடணும், படிக்கட்டு நிச்சயமாக போடணும், அப்புறம் பாத்ரூமு நிச்சயமாக வைக்கணும். எல்லாம் master toilet, common toilet, guest ரூமுக்கு ஒரு டாய்லெட்டு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ இதுதான் உண்மை. அப்போ மக்கள் வந்து தைரியமாக பயப்படக்கூடாது. இப்போ என் கிளைண்ட் இருக்காங்க, என் கிளைண்ட்டு பண்ணி கால் பண்ணுறான். என்ன கால் பண்ணுறாங்க? நைட்டு மணி 11 மணிக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க. நான் இப்போ கண்ணுக்கு மருந்து போடுறதுனால, நான் ஆக்சுவலாக கண்ணுக்கு நான் வந்து இந்த கண்ணுக்கு வந்து நான் மருந்து போடுறேன். ஏன்னா ஒரு பொருளை அடித்து உடச்ச உடனே என் கண்ணில் வந்து ஒரு சின்ன தூள் பட்டுருச்சு. தூள் பட்டோடனே அதில் உள்ள நரம்புல உள்ள ரத்தம் கசிஞ்சிருக்கு. இது எனக்கு தெரியல ஆக்சுவலாகவே. அது என்ன பண்ணுது அப்படின்னா, அப்படியே பூச்சி பூச்சியாக பறக்குது, கருப்பு கருப்பாக. இது நம்ம யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இதெல்லாம் நான் யார்கிட்ட போய் நான் சொல்ல முடியும்? உண்மை பேசுகிறேன். நம்ம சும்மா பொய் பேசுறதுக்கு சும்மா சொல்லிட்டு இருக்கிறதுலாம் இல்லை. ஒரு வேகத்தில் ராத்திரி ஒரு ஸ்டாண்டை அடித்து உடச்சி என் கண்ணு எங்கேயோ அடித்தது தூள் வந்து என் கண்ணில் படுது. இது யாருக்கு நேரம்? அதான் நேரம். யாராக இருந்தாலும் அந்த பாதிப்புனா பாதிப்பு தான். எனக்குன்னா அந்த பாதிப்பு இல்லை, உங்களுக்குன்னா அந்த பாதிப்புன்னு கிடையாது. எனக்குன்னா மட்டும் தக்காளி சட்னி, உங்களுக்குன்னா மட்டும் ரத்தமா? கிடையாது. எனக்கு ரத்தம் தான். இதுதான் உண்மை. அது யார் எந்த பகுதியை கட் பண்ண, நான் உண்மையாக பேசுகிறேன், இன்னமும் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. வடமேற்கு மூலையில் டாய்லெட் சத்தியமாக போடாதீங்க. அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிற உங்களோட பழகிக்கிட்டே இருப்பான். உங்கள்கிட்ட பணத்தை இப்போ தர்றேன், அதை தர்றேன், இதை தர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவன் அந்த டாய்லெட் பாத்ரூமை எடுத்துட்டிங்கன்னா அந்த பணம், அந்த ஏமாத்துற வேலை நின்று போயிடும். அதே மாதிரி இந்த டிட்ரோ கரன்சி, அப்புறம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, இந்த இதில் போடுறது, இதிலெல்லாம் பணத்தை போடுவாங்க. இதில் அந்த செயின் லிங்க்கு, அப்புறம் பிட்காயினு, இதிலெல்லாம் பணத்தை போடுவாங்க. இதிலெல்லாம் பணத்தை போடுறவங்க போட்டுட்டு ஏமாந்துருவாங்க, பணம் கிடைக்காது. ஆனால் நீங்கள் இந்த வடமேற்கில் டாய்லெட் போட்டிருக்கவங்க வீட்டில் இந்த மாதிரி விஷயம் நடக்குது, நான் பார்க்குறேன். வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டவங்க வீட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது, நான் பார்க்குறேன். இதுதான் உண்மை. நம்ம பார்க்குறோம், நம்ம கிளைண்ட்டு நடக்கக்கூடிய விஷயத்த பேரை மாற்றி சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ இது உண்மைனா உண்மைதான், நடக்குது, நடந்தே தீரும். ஆனால் வடமேற்கில் டாய்லெட் அமைக்காதீங்க. என்னுடைய கருத்து அளவுதான். என் குருநாதர் வடமேற்கில் டாய்லெட் போடலை, நான் போட விட மாட்டேன். அவ்வளோதான் விஷயம். ஏன் நான் உண்மையை பேசுகிறேன். என் வழி குருநாதர் வழி தான். நான் குருநாதருக்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன், வேறு யார் சொன்னாலும் கட்டுப்பட மாட்டேன். என் குருநாதர் வீட்டில் வடமேற்கில் டாய்லெட் போடல, அப்போ நான் போடக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோதான் விஷயம். யாராக இருந்தால் என்ன, என் குருநாதர் டாய்லெட் போட்டிருந்தா நான் ஒத்துக்குவேன். என் குருநாதரே டாய்லெட் போடல வடமேற்கில், நச்சுன்னு போட்டிருக்காரு, அப்போ நானும் அதான் சொல்லுவேன், அதான் உண்மையை பேசுவேன். அவர் ஃபவுண்டரு, நான் கோ ஃபவுண்டரு. இதில் என்ன இருக்குது பயம்? நான் யாரையும் பயமுறுத்தணுங்கிற விஷயத்துல சொல்லலை. மாற்றிக்கிங்க, முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ மாற்றணுமோ மாற்றிக்கிங்க, மாற்றம் வரும். இப்போ ஐயோ சாரி, நான் பாட்டு இந்த கிழக்கு பார்த்த மனை என்னுடைய தோழி மனையை சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்காட்டி இப்போ இந்த ஃபீல்டுக்குள்ளேயே மாறிட்டேன். இதுதான் நம்மளுடைய மைனஸ்ன்னு வச்சுங்க. நம்ம என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசியிருக்கணும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் 100% பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மனை, அந்த சாதாரண மனை, ஒரு கிழக்கு பார்த்த மனையில், அதாவது கிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு 4 வீடு இருக்குது, இங்கிட்டு ஒரு 4 வீடு இருக்குது. நடு மனையை மாட்டிச்சு என்னுடைய தோழி மனை, சென்னையில் இருக்காங்க. அப்போ அந்த மனையை சூப்பர் மனையை மாற்ற முடியுமானா மாற்றலாம். எப்படி மாற்றலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையை பேசுகிறேன். அதாவது கிழக்கில் ஒரு அடி காம்பவுண்டை வெளியே இழுத்து போடணும். அந்த வீட்டுக்கு, அதாவது நம்ம வீட்டுக்கு வடக்கு வீடு ஒரு வீடு இருக்கும், தெற்கு வீடு ஒரு வீடு இருக்கும் நம்மளை ஒட்டிய. அந்த 2 காம்பவுண்டை விட நம்ம காம்பவுண்டை கிழக்கில் ஒரே ஒரு அடி இழுத்து போடுங்க, உங்களுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிரும். எப்பயுமே வீடு சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம், காம்பவுண்டும் சதுரம் செவ்வகம். ஒன்று சதுரமாக போட்டுக்கலாம், இல்லைன்னா செவ்வகமாக போட்டுக்கலாம். ஒரு அடி இழுத்து வடகிழக்கில் அதிகமாக போட்டால் தவறு தவறு தான். இப்போ என் தோழி வந்து வடகிழக்கில் ஒரு அடி கூட இருந்திருக்கு. ஆக்சுவலாகவே தென்கிழக்க ஒரு அடி இழுக்க சொன்னேன், அப்படி கிழக்கில் இழுக்க சொன்னேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிழக்கும் தெரியுங்கிறது ஒரு அடி இழுத்துட்டாங்க. இழுத்துட்டா தப்பு தான். அப்போ என்ன பண்ணலான்னா தென்கிழக்க 2 அடியாக இழுத்துட்டா சரியாக போயிடும், காம்பவுண்டு கரெக்டாக நேராக வந்துடும். இல்லைன்னா வடகிழக்கை வந்து தென்கிழக்கை வந்து ஒரு அரை அடி சேர்த்து 1.5 அடியாகவும் வடகிழக்கில் வந்து அரை அடி தெரிகிற மாதிரியும் வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். அப்போ எந்த பகுதியாக இருந்தாலும் காம்பவுண்டும் எப்படி அமைக்கணும், சதுரம் செவம் அமைக்கணும். நாளைக்கு நிச்சயமாக ஒரு இடத்துல நல்ல தகவல் சொல்கிறேன், காம்பவுண்டு போடுறாங்க, வீடு கட்ட முடியுமா கட்ட முடியாதா? இதுதான் அற்புதமான பதில். நாளைக்கு நிச்சயமாக இந்த விஷயத்தை சொல்லித்தரேன். நான் வந்து மக்கள் பயன்பெறட்டும், அவ்வளோதான் விஷயம். நான் என் வீடியோ பார்க்குறீங்களா, நான் உண்மையை தான் பேசுவேன். சும்மா வந்து அடிச்சு விட்றது திரிச்சு விட்றது வேலையெல்லாம் கிடையாது. என் கிளைண்ட்டுகிட்ட நடக்கிற விஷயத்த நான் வந்து வேறு மாதிரி மாற்றி கொஞ்சம் சொல்லுவேன், அவ்வளோதான் விஷயம். இப்போ நம்ம போய் பார்க்குற இடத்துல நடக்கக்கூடிய பதிவுகளை தான் சொல்கிறோம், உண்மையாக பேசுகிறோம், பொய் பேசுங்கிற விஷயமே கிடையாது. இதுதான் உண்மை, முற்றிலும் உண்மை. அப்போ ஒரு மனை இருக்குது, சாதாரண மனை இருக்குது, கிழக்கு பார்த்த மனையை ஒரு அடி வெளியே இழுத்தீங்க அப்படின்னா அந்த ரோட்டில் பார்வை படுற மாதிரி அந்த காம்பவுண்டை தூக்கி போட்டிங்கன்னா, நல்லா கேட்டுங்க, இது கிழக்கு பார்த்த மனைக்கு மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தெற்கு பார்த்த மனையோ மேற்கு பார்த்த மனையோ நீங்கள் இழுத்து போட்ட கைலை சார் சொல்லிட்டாரு இழுத்து போடுறான்னு போட்டிங்கன்னா அது வேற. நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறது முழுக்க முழுக்க கிழக்கு பார்த்த சாதாரண மனையை சூப்பர் தெருக்குத்து மனையை மாற்ற முடியுமானா மாற்றலாம். எப்படின்னா கிழக்கில் ஒரே ஒரு அடி காம்பவுண்டை மட்டும் வெளியே இழுத்து போடுங்க. எப்பயுமே காம்பவுண்டு சதுர சவுகம், தெற்கு சைடும் ஒரே மாதிரி அளவாக இருக்கணும், மேற்கு சைடும் ஒரே அளவாக இருக்கணும். வடக்கு சைடில் மேற்கு சைடு தெற்கு சைடை விட வடக்கு சைடில் அதிக காலி இருக்கணும், அதுவும் ஒரே அளவாக இருக்கணும். மேற்கு சைடை விட கிழக்கு சைடில் ஒரே அளவாக இருக்கணும், அதிகமாக இருக்கணும் கிழக்கு மேற்கை விட கிழக்கு. அவ்வளோதான் கான்செப்ட். அதில் ஒரு அடி கூட போயிடுச்சு, ஒரு அடி குறைஞ்சி போயிடுச்சு, குறைச்சி போட்டிங்க கூட போட்டிங்கன்னா தென்கிழக்கு கட்டு வடகிழக்கு வளர்ந்துடும். அந்த வீட்டில் மூத்த பையன் பாதிப்போட இருப்பான். அதுதான் உண்மை. உங்கள் பூர்வீக வீட்டை சரி பண்ணாமல் இந்த புது வீடு கட்டி சரி பண்ணீங்கன்னா அந்த பூர்வீக வீட்டில் உள்ள தவறு இதில் வந்து உளுந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை, நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு. அதனால் சாதாரண மனை கிழக்கு பார்த்த மனையை சூப்பர் டூப்பர் மனையாக மாற்றணும்னா ஒரே ஒரு அடியை வெளியே கிழக்கு இழுத்து போடுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு நல்லது ஒரு தலைப்பில் சொல்கிறேன். நிச்சயமாக காசிக்கு வந்து என் குடும்பத்தோடு போகிறேன். தயவுசெய்து நான் டூர் நடத்தலை, என் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகிறேன். என் ஃபேமிலியோட வர்றீங்கன்னா நிச்சயமாக வாங்க. 73 39 124 224 நிச்சயமாக என் கூட வர்றாங்க ஒரு 5 பேர், நாங்கள் போகிறோம். 100% வர்றவங்க வாங்க. இதுதான் கடைசி வாய்ப்பு. நான் இனிமேல் இந்த டூரை பற்றி நான் பேசவே மாட்டேன். நான் போகிற இடத்த சொல்கிறேன், வர்றவங்க என் கூட வரலாம், அவ்வளோதான் விஷயம். மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27, 81 22 69 18 27ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான மணச்சநல்லூர் அரிசி, மணமான மணச்சநல்லூர் அரிசி, சுவையான மணச்சநல்லூர் அரிசி வாங்கிக்கலாம். என் பொண்ணு நம்பரு 81 22 69 18 27. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நான் சொல்கிறது அனைத்துமே உண்மை. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க நிச்சயமாக. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பு. நாளைக்கு வந்து காம்பவுண்டு போட்டு வீடு கட்டலாமா இல்லை வீடு கட்டிட்டு காம்பவுண்ட் போடணுமாங்கிற விஷயத்த சொல்கிறேன். நாளைக்கு அற்புதமான தகவல், நான் இன்னைய வரைக்கும் பேசாத விஷயத்த நாளைக்கு சொல்ல போகிறேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.